நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அல்லேலூயா. இவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க. கர்த்தர் என்ன வார்த்தை சொல்லுகிறார் என்றால், என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிறவனுக்கு. இன்னைக்கு நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கை எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? நாம் கர்த்தரை எதற்காக விசுவாசிக்கிறோம்? இயேசு கிறிஸ்துவை நாம் ஏன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டோம் என்கிற அந்த அடி மட்டத்தை, அந்த ஃபவுண்டேஷன், அதை நாம் மறந்து விட்டோம். நாம் எதற்காக சபையிலே நாட்டப்பட்டிருக்கிறோம், நாம் ஏன் கிறிஸ்துவை பின்பற்றுகிறோம் என்பதை மறந்து நம்முடைய இஷ்டம் போல சில காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். இதே போலதான் அந்த ஜனங்கள் அப்படி இருந்தார்கள். அவர் சொல்லுகிறார், நானே ஜீவ அப்பமா இருக்கிறேன், நான் தான் உங்களுக்கு நித்திய ஜீவனை தர முடியும்னு சொன்ன உடனே எல்லா பரிசேயர்களும் சரி செய்தவர்களுக்குள்ளையும் வேத பாரர்களுக்குள்ளையும் பயங்கர முறுமுறுப்பு. அதை தான் ஆண்டவர் அழுத்தி சொல்றாரு, என்னிடத்துல யார் யாரெல்லாம் விசுவாசமா இருக்கிறானோ அவனுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று மெய்யாகவே மெய்யாகவே சொல்லுகிறேன். அப்படி என்றால் என்ன அர்த்தம்னா, அதுதான் உண்மை, அதை தவிர்த்து வேற உண்மை இல்லை என்பதை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துகிறார். அவரால தான் உங்களுக்கு நித்திய ஜீவன். பணத்தால உங்களுக்கு நித்திய ஜீவன் கிடைக்காது. ஆமென். உங்க பொருளாதாரத்தால நீங்க பெரிய பெரிய வீடு வச்சிருக்கிறதுனால, பெரிய பெரிய கார் வச்சிருக்கிறதுனால நீங்க ஒரு அழிவில்லாத ஒரு ராஜ்யமாகிய பரலோகத்துக்கு போக முடியாது. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கணும். நீங்க தான தர்மங்களை செய்யலாம், நிறைய பேருக்கு கொடைகள் வழங்கலாம், உங்க பணங்கள் எல்லாம் நீங்க மற்றவங்களுக்கு கொடுக்கலாம், உங்க இடத்தை மற்றவங்களுக்கு நீங்க எழுதி வைக்கலாம். ஆனால் நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் தான் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகள், இன்னைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கை எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? இயேசு கிறிஸ்துவாகிய அவரை பின்பற்றும் போது உங்களுக்குள்ள நித்திய ஜீவனை குறித்த கரிசனை இருக்கிறதா, இல்ல மற்ற காரியங்களை குறித்த கரிசனை இருக்கிறதா? ஒரு சகோதரி, ஆமீன், தன்னுடைய கணவனை இழந்து விட்டாள். இழந்த உடனே அவள் தன்னுடைய கணவன் மேல் வைத்த பிரியத்தினாலே நானும் மரித்து போகிறேன் என்று சொல்லி உடன்கட்டை ஏறுகிறாள். அப்பொழுது ஏறும் அந்த நேரத்திலே தன் தான் பெற்றெடுத்த அந்த பிள்ளை அவளுடைய கையை பிடிக்கிறாள். கையை பிடித்தவுடன் இவள் திரும்பி பார்க்கிறாள். பிள்ளைக்காக நான் வாழ வேண்டும் என்று சொல்லி அவள் இறங்கி வந்து விடுகிறாள். இந்த குழந்தைக்காக அவள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். கொஞ்ச நாள் ஆன உடனே அந்த குழந்தையும் மரித்து போகிறது. இவளுக்கு ரொம்ப வேதனை, பைத்தியமாகிற நிலைமைக்கு வந்துட்டான். என்னடா வாழ்க்கை இது, கணவனை இழந்தோம், பின்னாடி பிள்ளையும் இழந்துட்டோம், பிள்ளைக்காக வாழணும்னு நினைச்சோம், பிள்ளையும் இழந்துட்டோம்னு சொல்லி ரொம்ப வேதனையோட கூட இருக்கிறான். அப்போ என் குழந்தை யாராவது காப்பாற்ற முடியுமா, என் பிள்ளைய பிழைக்க பிழைக்க வைக்க முடியுமான்னு சொல்லி எல்லா இடத்துலையும் சுற்றுகிறார், யாரும் இல்லை. உடனே அந்த ஊருக்கு ஒரு முனிவர் வாரான்னு சொன்ன உடனே அந்த முனிவரை போய் பார்க்கிறான். முனிவரை பார்த்த உடனே அவர் சொல்றாரு, நான் உனக்கு அற்புதம் செய்யறேன், ஆனா நீ ஒண்ணு செய்யணும், இந்த கிராமத்தை ஃபுல்லா சுத்திட்டு வா, யார் வீட்லயாவது இது வரைக்கும் மரணம் இல்லை என்று சொல்வார்களேயானால் அவர்களிடத்துல இருந்து ஒரு கொஞ்சம் நூறு கிராம் கடுகு வாங்கிட்டு வா என்று சொன்னார்கள். உடனே அந்த காலத்துல அந்த அந்த கிராமத்துல அஹ் கடுகு விளைச்சல் ஏற்பட்டுச்சு. இவ கடுகு விளைச்சல் இருக்குது எல்லார் வீட்லயும் கிடைக்குன்னு சொல்லிட்டு நேரா போனா எல்லார் வீட்லயும் கேட்கிறா, கடுகு எங்க வீட்டுல ஒரு வண்டி கூட தருகிறோம், ஆனா எங்க வீட்டுல நிறைய பேர் மரித்து போயிருக்கிறாங்க, எங்க வீட்டுல மரணம் இல்லாத வீடு கிடையாதுன்னு சொல்லி எல்லா ஊரையும் சுற்றி வரும்பொழுதுதான் அவளுக்குள்ளே ஒரு எண்ணம் வருகிறது, முனிவர் சொன்னது உண்மைதான், யாரும் ஒரு மனிதன் பிறந்தால் கண்டிப்பாய் மரித்துதான் ஆக வேண்டும் என்று. அப்பொழுதுதான் முடிவுக்கு வருகிறான், பிறப்பதும் பின்பு மரிப்பதும் நியாய தீர்ப்புக்கு வருவதும் அவனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற நியமனம், அதை புரிந்து கொள்கிறார். அப்பொழுதுதான் யோசிக்கிறார், அப்போ அழிவில்லாத ஒரு வாழ்க்கை இருக்குது. அன்னைக்குதான் அவளுக்குள்ள ஒரு புத்தி வருது பாருங்க. இன்னைக்கு நமக்குள்ள அந்த அந்த அறிவு வரமாட்டேங்குது, அந்த புத்தி வரமாட்டேங்குது. நம்ம அவன் அற்பமான காரியங்களுக்கும் சொற்பமான காரியங்களுக்கும் அழுது புலம்புறோம், அதைத்தான் தேடி போகிறோம். இல்லை இல்லை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்க என்ன விசுவாசிப்பீங்கன்னா உங்களுக்கு நித்திய ஜீவனை தருவேன் என்று. இன்னைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்குள்ளே ஒரு பெரிய ஆதாயம், ஒரு பெரிய அத்தாட்சி, ஒரு பெரிய நோக்கம் எல்லாம் என்னவென்றால் அந்த நித்திய ஜீவனுக்கு நேராக போக வேண்டும். இந்த உலகத்துல நீங்க எதை சம்பாதிச்சாலும் பரவாயில்ல, நீங்க எதை சம்பாதிக்கலனாலும் பரவாயில்ல, நீங்க எவ்வளவு படிச்சிருக்கீங்களோ அது எனக்கு தெரியாது, ஆனா இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க. நித்திய ஜீவனை நோக்கி ஒவ்வொரு நாளும் நீங்க படுக்கும் போகும்போது, ஆண்டவரே இன்னைக்கு நான் தூங்க போகிறேன், நாம் இன்றைக்கு தூக்கத்துல நீங்க வந்தா கூட உங்க ராஜ்யத்துக்கு நான் வர்றதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க நம்ம சொல்றோமா? காலையில எழுந்து வேலையை செய்யறதுக்கு முன்னாடி ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்றோம், ஆண்டவரே இன்னைக்கு உங்க வருகை இருக்குமே, ஆனா அந்த நித்திய ஜீவன்ல என்னையும் சேர்த்துக் கொள்ளுங்க, அதுக்கேற்ற பரிசுத்தமான வாழ்க்கை என்னிடத்துல காணப்படட்டும் என்று நாம் சொல்லி ஜெபிக்கிறோமா? இல்லையே. நம்முடைய நோக்கமெல்லாம் பணமும், நம்மை நோக்கமெல்லாம் பொருளாதாரமும், நம்முடைய நோக்கமெல்லாம் பதவியும், நம்முடைய நோக்கமெல்லாம் வேலையும், நமக்கு நம்முடைய நோக்கமெல்லாம் ஆரோக்கியமும், நம்முடைய வாழ் நோக்கமெல்லாம் திருமணமும் ஆசைகளும் இச்சைகளும் தானே இருக்கிறது. இன்றைக்கு அதை மாற்றிக்கொள்வீர்களா? ஆண்டவரே நித்திய ஜீவனை நோக்கி நான் பிரவேசிக்க நடக்க எனக்கு உதவி செய்யும், நான் உம்மை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுங்கள். நித்தியமாக நீங்கள் நிச்சயமாகவே நீங்கள் நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.